இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சூர்யா முதல் அட்டகத்தி தினேஷ் வரை நடிப்பில் அசர வைத்த டாப் டென் ஹீரோக்கள். இந்த வருடம் பல திரைப்படங்கள் வெளிவந்து மக்கள் மத்தியில் மிகவும் பேசப்பட்டது. அதில் டாப் டென் ஹீரோக்கள் இந்த வருடம் அதிக பேசப்பட்டவர்கள் யார் யார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் தான் வேட்டையன். ஜெய்பீம் பட இயக்குனர் ஞானவேல் இயக்கிய திரைப்படம் கலவையான விமர்சனங்கள் பெற்ற போதிலும் ரஜினிகாந்தின் நடிப்பை அதிக கவனிக்க வைத்தது. தலைவர் போலீஸ் அதிகாரியாக நடித்திருந்த இந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் வெளியாகி ரஜினிகாந்தின் ரசிகர்களால் அதிகம் கொண்டாடப்பட்டது. அடுத்ததாக தளபதி விஜய். தளபதி விஜய் நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் கோட். இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளியான இந்த படத்தில் பிகில் படத்திற்கு பின்னர் விஜய் இரட்டை வேடத்தில் நடித்திருந்தார். இது மிகவும் மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்பட்டது. மகன் கதாபாத்திரத்தில் நடித்த விஜயை பல ரசிகர்களும் கொண்டாடினார். அடுத்ததாக சூரி. விடுதலை படத்திற்கு பின்னர் காமெடி நடிகர் என்கின்ற இமேஜிலிருந்து விலகி ஹீரோ அவதாரம் எடுத்துள்ள பரோட்டா சூரி நடிப்பில் இந்த ஆண்டு கருடன் மற்றும் கொட்டுக்காளி ஆகிய திரைப்படங்கள் வெளியானது. இந்த இரண்டு படங்களிலுமே சூரியின் நடிப்பு ரசிகர்களை கவர்ந்தது. மேலும் சூரிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பான ஆண்டாகவே அமைந்தது. அடுத்ததாக விஜய் சேதுபதி. தென்னிந்திய திரையுலகில் ஹீரோவாக மட்டுமின்றி வில்லன், குணச்சித்திர வேடம் மற்றும் என பல வெரைட்டியான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வரும் விஜய் சேதுபதி நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான மகாராஜா திரைப்படத்திலிருந்து விஜய் சேதுபதி வெகுவாக பாராட்டப்பட்டார். அடுத்ததாக சூர்யா சிவகுமார். நடிகர் சூர்யா நடிப்பில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் தான் கங்குவா. சுமார் இரண்டாயிரம் கோடி வசூல் சாதனை செய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட இந்த திரைப்படம் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் சிறுத்தை சிவா இயக்கியிருந்தார். ஆனால் முதல் நாளே இந்த திரைப்படத்திற்கு பல நெகட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்ததால் நூத்தி ஐம்பது கோடி கூட வசூலை எட்டுவதற்கு முன்பே திரையரங்குகளில் வாஷ் அவுட் ஆனது என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்த சூர்யா அவர்களை பல ரசிகர்களும் பாராட்டியிருந்தனர். அடுத்ததாக சிவகார்த்திகேயன். காமெடி நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பின்னர் முன்னணி ஹீரோவாக மாறிய சிவகார்த்திகேயன் இந்த வருடம் அவருடைய நடிப்பில் அப்படி ராணுவ வீரராக நடித்திருந்த அமரன் திரைப்படம் திரைக்கு வந்தது. இந்த ஒரு திரைப்படத்தை ராஜ்குமார் பெரியசாமி அவர்களும் இயக்கியிருந்தார். முகுந்த் வரதராஜன் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து எடுக்கப்பட்டதுதான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நானூறு கோடி வரை வசூல் செய்திருந்த நிலையில் இந்த படத்தில் இருந்து சிவகார்த்திகேயன் மிகவும் பாராட்டப்பட்டார். அடுத்ததாக சியான் விக்ரம். இவருடைய நடிப்பில் வெளியான தங்கலான் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் சியான் விக்ரம் அவர்கள் இந்த ஒரு திரைப்படம் மூலம் அவர் மிகவும் திறமையான நடிகர் என்பதை மறுபடியும் மக்களுக்கு நிரூபித்துள்ளார் என்றும் சொல்லப்பட்டது. அடுத்ததாக ஹரிஷ் கல்யாண் மற்றும் தினேஷ். இளம் நடிகரான ஹரிஷ் கல்யாண் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து தரமான கதைக்களத்தை தேர்வு செய்து நடித்து வருகிறார். அந்த வகையில் இவர் நடித்து இந்த ஆண்டு வெளியான திரைப்படம் தான் லப்பர் பந்து. இப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதேபோல் இந்த திரைப்படத்தில் கெத்து கதாபாத்திரத்தில் நடித்த அட்டகத்தி தினேஷும் நடிப்பும் ரசிகர்களை பாராட்டுகளையும் பெற்றது.
அடுத்ததாக தனுஷ். நடிகராக மட்டுமின்றி இயக்குநராகவும் ரசிகர்களை கவர்ந்து வரும் தனுஷ் இந்த ஆண்டு இயக்கி நடித்திருந்த அவரின் ஐம்பதாவது திரைப்படம் தான் ராயன். இதுவரை பார்த்த தனுஷை விட மிகவும் வித்தியாசமான அமைதியான தனுஷின் நடிப்பை இந்த படத்தில் பார்க்க முடிந்தது. இந்த படத்தில் நடிகரையும் தாண்டி ஒரு இயக்குநராகவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டார் தனுஷ். கடைசியாக கவின். பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியே வந்த கவின் தான் நடிக்கும் படங்களுடைய கதைகளில் கூடுதல் கவனம் செலுத்தி வரும் இவர் இந்த ஆண்டு ஸ்டார் என்கின்ற படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் இவருடைய நடிப்பு ரசிகர்கள் மத்தியில் பாராட்டுகளையும் குவித்தது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.